ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி இரண்டாவது பாசுரம், வானமாமலை பாசுரம், ஸ்ரீவர மங்கள நகர் அந்த திவ்ய தேசத்துக்கு பேர். அங்குற்றேன் அல்லேன் இங்குற்றேன் அல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குற்றேனுமல்லேன் இலங்கை செற்ற அம்மானே. திங்கள் சேர் மணிமாடம் நீடு ஸ்ரீவரமங்கல நகர் உரை சங்கு சக்கரத்தாய் தமியேனுக்கு அருளாயே. அங்குற்றேன் நல்லேன் இங்குற்றேன் நல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குற்றேனுமல்லேன் இலங்கை செற்ற அம்பானே. திங்கள் சேர் மணிமாடம் நீடு சிரீவர மங்கள நகர் உரை சங்கு சக்கரத்தாய் தமியேனுக்கு அருளாயே. அங்குற்றேன் நல்லேன் இங்குற்றேன் நல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குற்றேனும் அல்லேன். இதான் ரொம்ப ஸ்பெஷல் எக்ஸ்ப்ரெஷன் நம்மாழ்வாரோடது. நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணால் இந்த ஞாபகத்தில் எப்பயும் வச்சுக்கலாம். பெருமானை பார்க்க வேண்டும். உன்னை காணும் அவாவில் வீழ்ந்ததனால் நான் அங்குற்றேனல்லேன், நான் அங்கு இருப்பவனாகவும் இல்லை. இங்குற்றேனல்லேன், இங்கிருப்பவனாகவும் இல்லை. நான் எங்குற்றேனுமல்லேன் ஆகிவிட்டேன். நான் எங்கேயுமே இல்லை. இவரோட அட்ரஸ் தொலைஞ்சு போயிடுது. நம்மாழ்வாரோட வேர்ல்டு ஐடென்டிட்டிலாம் காணாமல் போயிடுதுன்னு புரிஞ்சுக்கலாம். பெருமாள் மேலே பக்தி முக்தி தின்னா இதான் நடக்கும். நம்ம நம்ம யாருன்னு தெரியாது நமக்கு. அந்த நிலைமையை ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். இது சுலபமாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி? அங்குற்றேனுமல்லேன் இங்குற்றேனுமல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குற்றேனுமல்லேன் இலங்கை சென்ற அம்பானே அப்படின்னு இலங்கை சினத்தினால் தென்னிலங்கை வென்ற ராமனை கூப்பிடுறார். அவர் எங்கே இருக்கார்? திங்கள் சேர் மணிமாடம் வீடு, அவ்வளோ உயரமான மாடங்கள், அதில் மேலே திங்கள் சேர், சந்திரன் வந்து படிஞ்சிருக்கு. திங்கள் சேர் மணிமாடங்கள் நீடு, நீண்ட மணிமாடங்கள் எல்லா பக்கத்துலேயும் இருக்குது. அப்படிப்பட்ட ஸ்ரீவரமங்கல நகர் உரை வானமாமலையில் எழுந்தருளிக்கு எழுந்தருளி இருக்கும் சங்கு சக்கரத்தாய். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? தமியேனுக்கு அருளாயே, உன்னுடைய அடியேனான எனக்கு நீர் அருள வேண்டும். ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த எக்ஸ்பிரஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மாழ்வாருடைய ஒரு விசேஷமான பஞ்ச் இது. பாசனம் முடிக்கலாமா?
அங்குற்றேனுமல்லேன் எங்குற்றேனுமல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குற்றேனுமல்லேன் இலங்கை செற்ற அம்பானே. திங்கள் சேர் மணிமாடம் நீடு சிரீவர மங்கள நகர் உரை சங்கு சக்கரத்தாய் தமியேனுக்கு அருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.